ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏகாதசி எப்போ வருது, அதன் சிறப்பு என்ன, அதை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அமாவாசையிலிருந்து பதினோராவது நாள் மற்றும் பௌர்ணமியிலிருந்து பதினோராவது நாள் என்று மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசி வருது. இதில் வருஷத்துக்கு இருபத்தி நாலு அல்லது இருபத்தைந்து ஏகாதசி வருது. இதில் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இதுவே மோட்ச ஏகாதசி என்றும் சொல்லப்படுகிறது. ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று. இந்த பதினொன்றையும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி எனப்படும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் மூன்று கோடி ஏகாதசி விரதம் இருந்தன் பலன் கிடைக்கும் என்பார்கள். இந்த ஏகாதசி முக்கூடி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ் மாதம் மார்கழி மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது. இது பகல் பத்து ராப்பத்து என்று கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி அன்று அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. சொர்க்கவாசல் திறப்பை முடிந்தவர்கள் கோயிலுக்கு சென்று பார்க்கலாம், முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே தொலைக்காட்சியின் மூலம் பார்க்கலாம். சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது பூட்டப்பட்ட கதவின் பின் சுவாமி ரெங்கநாதர் அலங்காரம் செய்து கொண்டு ரத்தன அங்கி சாத்தி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க தயாராக வருகிறார். அப்பொழுது அங்கு ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணறு விரஜா நதிக்கு சமமான கிணறு. அதாவது ஒரு ஆன்மா வைகுண்ட பதவிக்கு புறப்பட்டு விட்டது. அப்படி புறப்பட்ட ஆன்மாவின் சொரூபம்தான் பெருமாள். அவர் போகும் பொழுது விரஜா நதியை தாண்டி விட்டு தான் செல்ல வேண்டும். சுவாமியை அங்கு நீராட்ட முடியாது. அதனால அந்த கிணற்றுக்கு பக்கத்தில் சுவாமியை நிறுத்தி அந்த தண்ணீரை கொண்டு வந்து விரஜா நதிக்கு ஒப்பாக அந்த நீரை மாற்றி சுவாமியின் பாதத்தில் விண்ணப்பம் செய்வார்கள். அந்த சுவாமியை நீராட்டியதாக சமர்ப்பணம் பண்ணி அதன் பிறகு சுவாமி வெளியே வருவார். அப்போது விரஜா நதியை ஆன்மா தாண்டி விட்டது. இதுவரை பெருமாள் மெதுவாக வருவார். இந்த சொர்க்கவாசல் கதவை திறக்கிறப்ப சிங்கம் குகையில இருந்து வர்றதை போல வேகமாக வெளியே வருவார். பக்தர்கள் எல்லாரும் கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம் போடுவாங்க. கடகோடியில் ஒருத்தர் இருப்பார். அவர் கண்ணுக்கு கோவிந்தன் தெரியவே மாட்டார். ஆனால் கோவிந்தன் கட கட கடன்னு கடகோடியில் இருக்கிற அவருக்கு தரிசனம் கொடுப்பார். அவர் கண்ணை மூடி கோவிந்தா வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறக்கிறதுக்குள்ள அங்கிருந்த கோவிந்தன் இங்கே வந்துடுவார். இப்படியே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். அவ்வளவு ஆனந்தமான காட்சி. அந்த ஆன்மா எப்படி வைகுண்டத்துக்கு போகிறது என்பதை காட்டும் காட்சி. ஆழ்வார்கள் பாசுரத்தில் சொன்னது போல நமது மனதிலே இருக்கும் அழுக்கை நீக்கி யாருக்கும் துன்பம் தராமல், யாருடைய மனதையும் புண்படுத்தாமல், யாருக்கும் தீங்கு நினைக்காமல் ஒருவர் அழிய வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டு ஆன்மா விரஜா நதியில் நீராடி தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு எம்பெருமானை தேடி போகின்ற போது அந்த மலங்களை எல்லாம் அவர் துரத்தி அந்த ஆன்மாவை தன் வாசலுக்குள் அழைத்து கொள்வார். இதுதான் சொர்க்கவாசல் திறப்பின் மகத்துவம். விரதங்கள் கடைபிடிப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் உணவு சாப்பிடலாம். அன்று இரவு எதுவுமே சாப்பிடக்கூடாது. துளசி போட்ட தண்ணீர் மட்டும் குடிக்கலாம். ஏகாதசி அன்று இருபத்தி மூணாம் தேதி விடியற் காலையில் ஆலயங்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். அந்த சொர்க்கவாசல் திறப்பை பார்த்துட்டு வந்து அன்று பகல் முழுவதும் உபவாசமாக இருக்கணும். அன்று இரவும் உபவாசமாக இருந்து தூங்கக்கூடாது. அன்று இரவு இருபத்தி ஒரு வகையான காய்கறிகள் போட்டு சாம்பார், கூட்டு, பொரியல் என்று செய்யணும். மற்றும் சாதம், சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, பொரியல், வடை, பாயாசம் எல்லாம் செஞ்சு ஆறு மணிக்குள்ளே படையல் போட்டு தீப ஆராதனை காட்டிட்டு பிறகு நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்கள். முடியலைன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமாவது அன்னைக்கு கட்டாயம் யாருக்காவது ரெண்டு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் பண்ணணும். அந்த காய் வகையில் நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை அவசியம் இருக்கணும். இவை அல்சர் வராமல் பாதுகாக்கும். வயதானவர்கள், நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள் பால், பழம், ஜூஸ் போன்றவை சாப்பிடலாம். அன்று பகல் முழுவதும் தூங்கக்கூடாது. மாலையில் விளக்கேற்றிட்டு பெருமாளையும் லக்ஷ்மி தேவியையும் வணங்கிட்டு அதன் பிறகு இரவில் தான் தூங்கணும். இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு வைகுண்டநாதரே பரமபத வாசலை திறந்து வைத்து அருள் பாலிப்பார் என்பது ஐதீகம். காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, காசிக்கு அதிகமான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை. இந்த ஏகாதசி விரதம் இருந்து இறைவனின் அருளை பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.